வணக்கம் மக்களே, welcome back to kalathin Oli. kalathin ஒளியின் மூலமாக உங்களை மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அண்ட் உங்களின் குரலை நான் ஒலிப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. விஜயை ஏண்டா தொட்டோம், விஜயை நம்பி வந்த மக்களை ஏண்டா தொட்டோம் அப்படின்னு யோசிப்பீங்க. பாலாற்று படுகையில் மட்டும் 22,70,000 யூனிட் மணல் அரசு அங்கீகரித்த அளவை விட அதிகமாக எடுத்து அங்கே இருக்க நீர்நிலையை கீழே போக வச்சு 4730 கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி இருக்க மக்கள் ரோட்டில் நடக்கவும் பயப்படுறாங்க. ஒரு ஒரு வீட்டிற்கும் மோட்டார் சைக்கிள் நிச்சயம், கார் லட்சியம். இன்றைக்கி இருக்க தலைமுறை பெண்களும் வருங்கால தலைமுறை பெண்களும் ரோட்டில் சேஃப்டியாக நடக்கணும். நீங்கள் தற்குறி தற்குறின்னு சொல்கிறவங்க எல்லாம் நாளைக்கு தமிழகத்தை மாற்றி அமைக்க போகிற ஆச்சரியக்குறி. நீங்கள் தற்குறி தற்குறின்னு சொல்கிறவங்கெல்லாம் நாளைக்கு உங்களை ஆட்சி கட்டிலிருந்து அப்புறப்படுத்த போகிற அறிகுறி. இப்படி பல விஷயங்களை இன்றைக்கி Vijay சனிக்கிழமை Vijay அவர்கள் காஞ்சிபுர மாவட்ட மக்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் வேறு என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் மீட்டிங். ஏன்னா கரூர் சம்பவத்திற்கு பிறகு Vijay முதல் முறையாக மக்களை சந்திக்க வராரு. விஜயின் ஒரு பொது சந்திப்பு. இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் இருக்க JPR தொழில்நுட்ப கல்லூரியில் அவங்களோட ஒரு உள்ளரங்களை காவலர்களின் அனுமதியோடு நடத்தப்பட்ட ஒரு ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் காஞ்சிபுரம், அக்ராஸ் காஞ்சிபுரம் கிட்டத்தட்ட நிறைய கிராமங்களிலிருந்து ஒரு ஒரு கிராமத்திற்கு 5 பேருக்கு ஏற்ப ஒரு 2000 பேர் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மீட்டிங் இருக்கு இல்லையா, இந்த மீட்டிங் ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்காக நம்ம இந்த ஒரு விஷயம் போகலாம். ஏன்னா Vijay மீட்டிங்கில் என்னென்ன பேசினாருன்ற விஷயத்துக்கு போவோம். அதற்கு முன்னாடி இந்த மீட்டிங்கில் என்னென்னலாம் மாற்றம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா, Vijay தன்னுடைய மக்கள் படை இருக்கு இல்லையா, தவெக மக்கள் படையை இன்றைக்கி நம்ம களத்தில் பார்த்தோம். எல்லாரும் எல்லோ டிஷர்ட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. இவங்க பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகளால் இந்த ஈவெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற காவல் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவால் ஆர்கனைஸ் செய்யப்பட்டு பிளான் செய்யப்பட்டு அதற்காக இந்த தவெகவின் தொண்டர் படையை ட்ரைனிங் செஞ்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சு இந்த ஈவெண்ட்டை நடத்தியிருக்காங்க. இது ஒரு புது ரத்தம் தவெகவின் கட்சிக்குள்ளே பாய்ந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஒரு புது ஸ்ட்ரக்சரை கொடுத்துருக்கு. ஓகேவா, ஒரு ஸ்ட்ராங்கர் சப்போர்ட். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சருக்கு மேலும் சப்போர்ட் சேர்க்கும் விதமாக இந்த தொண்டர் படையம் அமையும். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நடத்த போகிற மீட்டிங்லாம் அவங்களோட பங்களிப்பு நிறைய இருக்கும் அண்ட் நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். இந்த கூட்டத்தினுடைய இன்னொரு தனித்துவம் பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 பெண்கள் ஒரு 1000 ஆண்கள் இருப்பாங்க. 2000 பேர் ஒரு 1000 பெண்கள் ஒரு 1000 ஆண்கள் இருப்பாங்க. இவங்க எல்லாம் ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு 20, 22, 25 வயசுலேருந்து ஒரு 45 வயசு 50 வயசுக்குள்ளே இருக்க மக்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூர் கூட்டத்துக்கு அப்புறம் விஜய்க்கு யாராவது கூட்டம் வருவாங்களா அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாம் இன்றைக்கி மக்கள் ஒரு பதில். இன்றைக்கும் அவங்க வந்து குழந்தைகளை கூட்டம் வர வேணாம்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் சிலர் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அது தவறு. ஆனால் இதை ஏன் மென்ஷன் பண்ண வேண்டி இருக்குன்னா, பலர் என்ன சந்தேகப்பட்டாங்கன்னா, இதோட விஜய்க்கு கூட்டம் சேராது, கரூரில் நடந்த 40 பேரை கொலை பண்ண விஜய்க்கு இதோட கூட்டம் சேராதுன்னு நினச்சாங்க. அவர்களின் மூஞ்சியில் எல்லாம் கரி பூசும் விதமாக இன்றைக்கி மக்கள், பெண்கள், கொஞ்சம் வயது மூத்தவர்களும் இந்த சந்திப்பு மக்கள் சந்திப்பில் கலந்துக்கிட்டாங்க. இது மூணும் தான் இன்றைக்கி Vijay கட்சியில் நான் அப்சர்வ் பண்ணி புதிதாக இருந்ததும் ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸை உடச்சி எரிஞ்சுது. ஓகேவா? அடுத்து இந்த மீட்டிங்கில் நடந்ததை ஒரு Vijay பேசுறதை ஒரு 3 பாகமாக பிரிக்கலாம். தங்கள் கட்சியினுடைய நோக்கம், விஷன் என்ன மற்றும் அவங்களோட கொள்கைகள் என்ன. இந்த கொள்கைகள் என்பது திமுகவும் விசிகாவும் பெரிய வெப்பனாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. கொள்கையற்ற கூட்டம், இது வந்து கொள்கையற்ற கூட்டம் வந்து வீணாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வச்சாங்க. யாருடா கொள்கையற்ற கூட்டம்னு சொல்லிட்டு அவர் Vijay தன்னுடைய கொள்கைகள்லாம் நிறைய சொன்னார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி Vijay இந்த மாவட்டங்களுக்கு ட்ராவல் பண்ணி போய் பேசுறது நம்மளுக்கு அந்த மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த மாவட்ட மக்கள் என்னென்ன விஷயங்களுக்கு ஆளாக்கப்படுறாங்கன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு அது. அதுபோல் Kanchipuram மாவட்ட மக்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 மேற்பார்வையை கொடுத்துருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திமுக பரப்பும் அவதூறுகளுக்கு ஒரு சில பதிலடிகளும் ஒரு பொதுவான அரசியல் கலந்த பேச்சையும் பேசியிருக்காரு. இது 3 பங்காக பிரிக்கலாம். முதல்ல நம்ம கொள்கைகளுக்கும் லட்சியங்களுக்கும் போயிடலாம். யாரை பார்த்து கொள்கையற்ற கூட்டணி அப்படின்னு சொல்கிறீங்க? நாங்கள் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கை, அதாவது பிறப்பினால் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கையை கொண்டவர்கள். நாங்கள் இருமொழி கொள்கையை இது ஏற்றுக்கிறவர்கள். நாங்கள் நீட்டுக்கு எதிரான கொள்கையை வச்சுருக்கோம். மற்றும் நீட்டுக்கு எதிரானது மட்டும் இல்லாமல் உங்களை மாரி வந்து நாங்கள் ஒரு ட்ரிக்கு வச்சுருக்கோம், போராடுறது தான் எங்கள் ட்ரிக்கு அப்படி சொல்ல மாட்டோம். நாங்கள் அந்த நீட்டின் இஷ்யூவை சால்வ் பண்ணுறதுக்கு எஜுகேஷன், அதாவது கல்வி என்பது மாநில பட்டியலுக்கு வரணும், மாநிலத்தோட ஆட்சி பட்டியலில் வரணும் கல்வி அப்படிங்கிறத ஒரு சொல்யூஷனும் எடுத்து வச்சாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அதாவது பொதுப்பட்டியலில் இருக்குது. பொதுப்பட்டியலில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கும் முடிவே ஃபைனல் அப்படின்ற பட்சத்தில் இதை மாநில பட்டியலில் கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவரோட கொள்கை. இது போல் பல விஷயங்களில் அவரோட கொள்கையை எடுத்து சொன்னார். எங்களுக்கு வந்து சிஏஏ எதிர்ப்பு கொள்கை தான். நாங்கள் வந்து வக்ஃபு போர்டு, வக்ஃபு சட்டம் வந்தவுடனே தமிழ்நாட்டிலேருந்து முதல்ல கேஸ் போட்ட கட்சி தவெக தான். இப்படி எங்களுக்கான கொள்கைகள் நிறைய இருக்குது, நாங்கள் அதை வச்சுக்கிட்டு தான் வரோம். ஆனால் நீங்கள் தான் கொள்கையின் குன்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்கைகளை வார்த்தையின் அளவில் மட்டுமே வச்சிருக்க ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சித்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எங்களுடைய லட்சியம் என்ன, எங்களோட விஷன் என்ன? ஏன்னா இதை வந்து இன்றைக்கி நான் சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து Vijay வந்து அவரோட வாக்குறுதிகளை சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் Vijay வந்து அவரோட வாக்குறுதிகளாக சொல்ல, இதெல்லாம் அவரோட லட்சியம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி என்னென்ன லட்சியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு. ஏன்னா எப்பவுமே பேசிக் அதானே, உண்ண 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 உணவு, இருக்க இடம், உடுக்க துணி, இந்த மூணு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டு வந்து அவங்க ஏர்ன் பண்ணணும். இந்த வீடுங்கிறத அதை எப்படியாச்சும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இருக்க ஒரு இருப்பிடம் இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தையும் அந்த தன்னுடைய இருப்பினை உறுதி கொள்வதற்கும் ஒரு வீடு வேணும். அதற்கான ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம். ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு மோட்டார் சைக்கிள், இது உறுதி. ஆனால் ஒரு ஒரு வீட்டுக்கும் கார் என்பது தான் லட்சியம். இது அப்படியே ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். அண்ணா அவர்கள் 1967 அந்த இதில் 3 படி லட்சியம் ஒரு படி நிச்சயம். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நெல், இந்த உணவு தானியங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் பஞ்சம் ஏற்படுது. அப்போ மக்களுக்கு நெல், அதாவது அரிசி, 3 படி நிச்சயம், 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை கொண்டு உள்ளே வந்து ஜெயிச்சாங்க. அதுபோல் இன்றைக்கி Vijay இந்த மோட்டார் சைக்கிளுக்குள்ளே கொண்டு வராரு. அதற்கேற்ப நம்ம வந்து இந்த பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த பைக்கெல்லாம் முக்கியமாக பொது ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணாமே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட், அதாவது ஒரு மோட்டார் சைக்கிளோ எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா, அவங்கள ஒரு குடும்பத்தினோட மொபிலிட்டி அதிகமாக்கும், ஒரு குடும்பம் எது வரைக்கும் போகிறாங்க, அவங்களோட எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகப்படுத்தும். அந்த எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகப்படுத்துறது மூலமாக நிறைய மக்களை சந்திப்பாங்க. அந்த எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டி அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே இருக்க சோஷியல் டிஃப்ரென்சஸ், அதாவது ஜாதிய மாறுபாடுகளோ ஜாதிய வித்தியாசங்களோ குறையும் அப்படிங்கிறத இதுக்கு பின்னாடி இருக்க நோக்கம். இதையும் வந்து விமர்சனம் செய்யறதுக்கு ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களும் மினிமம் ஒரு டிகிரியாச்சும் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம். ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது நிரந்தர சம்பளம் தர ஒரு வேலைவாய்ப்பு இருக்கணும், அதை கிரியேட் பண்ணி தரணும். ஏன்னா இன்றைக்கி நம்மளோட கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அரசு துறைகள் அனைத்தும் அண்டர் ஸ்டாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம பல பல துறைகளுக்கு பல ஆஃபீஸ்க்கு போய் பார்க்குறோம், அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அண்டர் ஸ்டாஃபிங் இருக்குது. இன்னுமுமே வந்து டீச்சர்ஸ், நிறைய டீச்சர்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு துறைகளை வேலை பார்க்குறவங்கன்னா டெம்பரவரி எம்ப்ளாயீஸாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் பிஎஃப் பொறுத்தவரை பென்ஷன் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை. அதனாலேயே வந்து புது ஆட்களை சேர்க்காம இருக்காங்க. ஆனால் பழைய ஆட்கள் இன்னும் ரிட்டையர் ஆகிட்டே தான் இருக்காங்க. அப்படி ரிட்டையர் ஆகும்போது ஒரு அன்டியூ ப்ரெஷர் அங்கே இருக்க வேலை செய்கிறவங்க மேலே விழுது. அவங்களால சரியாக வேலையும் செய்ய முடியல, மக்களுக்கான பணியும் செய்ய முடியல, அரசு பணியும் செய்ய முடியாமல் ஒரு தேக்க நிலையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறது மூலமாக மக்களுக்கு பல நல்லது நடக்கும், அரசாங்கமும் இயங்கும். இதன் பிறகு இதன் பின்னால் உள்ள ஒரு எண்ண ஓட்டம் இதுவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கெஸ். ஒவ்வொரு வீட்லையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்காவது நிரந்தர வருமானம் இருக்கணும். அதுக்கான வேலைவாய்ப்பு, கல்வி, பாடத்திட்டத்தில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு எந்த பயமும் இன்றி மக்கள் அரசு மருத்துவமனைக்கு போகிற மாதிரி மாற்ற வேண்டும். ஏன் இது முக்கியம் அப்படின்னா, போன வாரம் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு பொண்ணை வந்து ஒரு கொடூரன் வந்து வெட்டிட்டான். அப்படி வெட்டும்பொழுது அந்த பொண்ணை வந்து ராமேஸ்வரம் அந்த மருத்துவமனைக்கு கூட்டு போகும்போது அங்கே இங்கெல்லாம் சேர்க்க முடியாது, நீங்கள் ராம்நாடுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, கேட்டதுக்கு இங்கே டாக்டர் இல்லை, இங்கே எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, அது மாதிரி என்னென்னவோ காரணம் சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ அங்கே இருக்க பெற்றோர்கள் இங்கே ஏன் இதெல்லாம் இல்லை, இங்கே ஏன் டாக்டர் இல்லை அப்படின்னு கேட்குற கேள்விகள் வருது. மக்கள் ஒரு அடித்தட்டு மக்கள் அரசு மருத்துவமனைக்கு போக முடியாத ஒரு அவல நிலை இருக்குது. அடித்தட்டு மக்களே போகணும்னா எப்படி ஒரு மிடில் கிளாஸ் மக்களும் ஒரு ஹை இன்கம் பீப்புளும் எப்படி அரசு மருத்துவமனைக்கு வருவாங்க? அப்போது இந்த அடிப்படை மருத்துவத்தை அரசு மருத்துவமனை மூலயமா உறுதி செய்யணும். மக்கள் பயப்படாமல் அரசு மருத்துவமனைக்கு வரணுங்கிறது அது ஒரு ரொம்ப பெரிய கனவு, அது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷன். ஓகேவா? அந்த விஷனை, ஏன்னா இன்றைக்கி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கவர்மெண்ட் திறக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. கலைஞர் சென்டினரி ஹாஸ்பிட்டல், அது மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சொற்பம் எண்ணிக்கைகளில் சொற்பமே. ஓகேவா? அப்படி இருக்கும்போது இது இன்னும் அதிகமாகணும் அப்படிங்கிற ஒன்று. அதன் பிறகு தொழில்துறை வளர்ச்சியில் நிறைய கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் உண்மைதான். அதன் பிறகு நம்ம பருவமழையெல்லாம் வரும்பொழுது விவசாயிகளும் மக்களும் அதை கொண்டாடி வரவேற்ற காலம் ஒன்று இருக்குது. பருவமழை வரும்பொழுது அதை விவசாயிகளும் மக்களும் நம்ம அது பருவமழை வரப்போகுது அப்படின்ட்டு கொண்டாடி தீர்த்த காலம் ஒன்று. இன்றைக்கி பருவமழைனாலே மக்களுக்கு என்னென்னா, ஐயோ என்ன நான் அறுவடை செஞ்ச நெல் எங்கே முளைச்சிட போதோ, நான் நட்ட வாழை மரம்லாம் எங்கே சாஞ்சிட போதோ, ஐயோ நான் வீட்டில் நகரத்தாக இருக்கலாம், நான் வீட்டில் வாங்கி வச்சுருக்க இந்த கார் எங்கே மூழ்கிட போகுது, வண்டி அடிச்சுட்டு போயிட போகுது, வீடு பிடுங்கிட்டு போயிட போகுது அப்படிங்கிற ஒரு பயத்தோடவே இருக்காங்க. இந்த பருவமழையை பார்த்தா பயம் வருது. பருவமழையை பார்த்து மக்கள் சந்தோஷப்பட்ட காலம் போய் பருவமழையை பார்த்து பயப்படுற காலமாக இருக்குது. அதனால் பருவமழை காலத்தில் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பாதுகாக்கப்படணும், அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ஒழுங்கை சரியாக பாதுகாக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமுறை பெண்களும் அடுத்து வர தலைமுறை பெண்களும் பயமே இல்லாமல் இந்த சமுதாயத்தில் வாழணும், தெருவில் நடந்து போகணும் பயம் இல்லாமல். இன்றைக்கி குறைந்தபட்சமாக ஒரு பெண்கள் வந்து பயம் இல்லாமல் நடந்து போகணுங்கிறது நம்ம சமுதாயத்துக்கு ஒரு லட்சியமாக வைக்கிறோன்னா நம்ம சமுதாயமாக எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு அவலமான நிலையாக இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எங்களோட பேசிக், இதெல்லாம் எங்களோட லட்சியங்கள். இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு பல பாலிசிஸ் தேவை. அதுதான் வாக்குறுதிகள். இது வந்து லட்சியம். இந்த லட்சியங்களை அடைவதற்கு நிறைய பாலிசி டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும், நிறைய வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் செய்ய வேண்டியிருக்கும். இதெல்லாம் தான் வாக்குறுதிகளில் வரும். ஓகேவா? வாக்குறுதிகள் வேறு, லட்சியங்கள் வேறு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு. ஸோ நான் ஆல்ரெடி இன்ட்ரோவில் சொல்ல மாதிரி பாலாற்றின் படுகையில் மட்டும் 4730 கோடி ஊழல் நடந்திருக்கு. மணல் அள்ளுறதுல 22,70,000 யூனிட் மணல் அரசு அனுமதித்த அளவை தாண்டி அள்ளப்பட்டிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் லாரி, யோசிச்சு பாருங்க அந்த அளவை, ஒரு 7 லட்சம் லாரி ஒரு இடத்துல இருந்து மண்ணை அள்ளிட்டு போகுதுன்னா எவ்வளோ மணல் வெளில போகுது.
கர்நாடகாவில் அள்ள மாட்டுறாங்க, கேரளாவில் அள்ள மாட்டுறாங்க, எல்லாம் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகுது. ஏன் போகுது யோசிக்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் எதற்கு பேர் போனதுன்னா விவசாயத்திற்கும் பட்டு இன்னும் பெரிய இது. காஞ்சிபுரத்தில் விவசாயத்தையும் பட்டையும் தாண்டி சிப்காட்ஸ்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் காஞ்சிபுரத்தினோட சிறப்பு பார்த்திங்கன்னா பட்டும் பட்டு நெசவாளர்களும், இந்த பட்டு நெசவாளர்களும் பருத்தி நெசவாளர்கள் கூட்டுறவில் பார்த்திங்கன்னா ஒரு 40,000 பேர் இருக்காங்க. இருந்தும் அந்த பட்டு நெசவாளர்களோ இல்லை பருத்தி நெசவாளர்களோ, அது மட்டும் இல்லாமல் அந்த லூம்ஸ் இருக்குல்ல, அந்த கைத்தறி பட்டறைகளும், அது மட்டும் இல்லாமல் பட்டு சாயம் செய்கிறாங்களா அவங்களுக்கும் தினசரி கூலியாக ஒரு 500 தான் வருது. என்னதான் பட்டு வந்து காஞ்சிபுரம் பட்டு உலகளவில் பிரசித்தி பெற்றாலும் அதில் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு அந்த பிரசித்தி பெற்றதுக்கான வேல்யூ வரல. அவங்க இன்றைக்கும் ஒரு நாளைக்கு 500 ரூபான்ற ஒரு அளவில் தான் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களோட வாழ்வை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் 60 ஆண்டு காலமாக அதே பேருந்து நிலையம் தான். அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கோ அதை மேம்படுத்துறதுக்கோ இல்லை வேறு இடத்துல வைக்கிறதுக்கோ இவங்க எந்த வித முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. கேட்டால் நாங்கள் வேறு ஒரு இடத்துல லேண்டு பார்த்தோம், லேண்ட் அக்விசிஷனில் ஒரு பிரச்சனை, அது கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரீசனாக தான் எப்பவுமே இவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் வாலாஜாபாத்தில் அவலூர் ஏரி அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்குது. அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியின் முகப்பு இருக்கு இல்லையா, தண்ணீர் வந்து அந்த ஏரியை சேர்ந்தடையக்கூடிய முகப்பு அந்த ஆற்றின் படுகையை விட கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஆற்றிலிருந்து வரக்கூடிய நீர் அந்த ஏரிக்குள்ளே போக மாட்டேங்குது. அந்த ஏரிக்குள்ளே போகாதனால அந்த ஏரியிலேருந்து போகக்கூடிய பாசனங்களோ விவசாயிகளை அடைய மாட்டேங்குது. தன் நீர் பாசனம் வந்து விவசாயிகளை அடைய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. அதற்கேற்றது போல் ஒரு செக் டேம் கட்டணும். செக் டேம் கட்டுறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீர்த்தேக்கத்தின் அளவு, அந்த ஹைட் அதிகரிக்கும். அந்த ஹைட் அதிகரிக்கும் பொழுது அதுலேருந்து வர தண்ணி அந்த ஏரிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த ஏரிக்கு போகும். ஸோ அப்போ செக் டேம் கட்டுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Vijay வந்து அரசியலுக்கு வந்து முதல் அரசியல் நகர்வாக அவர் செஞ்சது பார்த்திங்கன்னா பரந்தூர் விமான நிலையம்க்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணது. அங்கே இருக்க மக்களுக்கு கூட நின்றது. அவர் இன்றைக்கும் சொல்றார், நான் இன்றைக்கும் நாளைக்கும் என்றென்றும் பரந்தூர் மக்களின் பக்கம் மட்டுமே. ஏன் அப்படின்னா இந்த பரந்தூர் ஏன்டா டெவலப்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக பேசுறாரு அப்படின்னா அது டெவலப்மெண்ட் கிடையாது. ஓகே, பரந்தூர் விமான நிலையம் ஏன் அது வேணான்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே அந்த பரந்தூர் விமான நிலையம் வர்றது மூலமாக கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 1300 சொச்சம் நீர்நிலைகள் அதன் மூலமாக அழிஞ்சிரும். அந்த நீர்நிலைகள் அழிஞ்சால் அதை சுற்றி இருக்க விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? அந்த ஏரியாவோட கிரவுண்ட் வாட்டர் லெவல் ரொம்ப கீழே போயிடும். இது போல் சூழலியல் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சூழலியல் பிரச்சனைகள் இருக்குது. விவசாயிகள் பாதிக்கப்படுற அதெல்லாம் இன்னும் இதை தாண்டி இன்னும் சூழலியல் பிரச்சனைகள் பரந்தூர் விமான நிலையத்தில் நிறைய இருக்குது அப்படிங்கிறத எடுத்து சொன்னார். இதெல்லாம் காஞ்சிபுரம் ஸ்பெசிஃபிக்காக சொன்ன ப்ராப்ளம்ஸ். அடுத்து திமுகவின் அவதூறு விஷயங்களை எடுத்து பேசினார். அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவதூறு இல்லை, அறிவு திருவிழான்னு ஒன்று நடத்துனாங்க. சாரி, அவதூறு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அஞ்சலை அம்மாள் இருக்காங்களே அவங்களோட சொந்தக்காரங்க, அதாவது திமுகவில் எழிலன் இருக்கார் இல்லையா, எழிலன் எம்எல்ஏ, 1000 லைட்ஸ் எம்எல்ஏ அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவங்களோட அந்த அறிவு திருவிழாவில் நம்ம தற்கூரின்லாம் சொல்லக்கூடாது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தற்கூரின்னு சொல்லி அவர்களை தூக்கி விலக்கி வச்சுட்டோம், ஆனால் அவர்களும் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி அவர் கொஞ்சம் நல்லா பேசியிருக்கார் போல். அவர் அங்கே பேசுனதை பார்த்து திமுக மேலே மாடி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அப்போ என்ன சொன்னார், நம்ம சரியான ஆளை தான் நம்ம கொள்கை தலைவர்களாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த திமுகவுக்கு அவதூறு பரப்புறதை விட்டால் வேறு வேலையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் புதுசாக நடக்கல. 1972 எம்ஜிஆர் அவர்கள் அரசியலில் நின்றப்பவே அவரையும் வந்து பார்த்திங்கன்னா கூத்தாடி கூத்தாடி, 1972 எம்ஜிஆர் வந்தப்போவே பார்த்திங்கன்னா அவரையும் கூத்தாடி கூத்தாடி அப்படின்னு தான் இவங்களால் விமர்சிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த தற்குறி விஷயம், என்ன தற்குறி தற்குறி லாஜிக்கே இல்லாமல் தற்குறி அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு, இந்த தற்குறிகள் தான் நாளைக்கு உங்களை இந்த ஆட்சி கட்டிலேருந்து தூக்கி எறிய போகிற அறிகுறி, இந்த தற்குறிகள் தான் நாளைய தமிழ்நாட்டின் ஆச்சரியக்குறி அப்படிங்கிற மாதிரிலாம் அழகாக பேசினார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா 2006 நம்ம வந்தால் இல்லை இல்லை நம்ம கண்டிப்பாக வருவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ஸாக பேச்சை முடித்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மர்ம தேசம் படத்துலேருந்து ஒரு டைலாக், நான் குறி வச்சா கண்டிப்பாக அது நடக்கும், அப்படி நடக்காதுன்னு தெரிஞ்சால் நான் குறியே வைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்று சிஎம் பதவி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள். ஏன்னா திமுகவின் பலம் கூட்டணி கட்சிகள். அப்படி இருக்கும்போது ஏன்னா ஆல்ரெடி காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு மாதிரி உள்ளே புகஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த புகைச்சல் வெளிலையும் தெரிய ஆரம்பிக்குது. அப்போது Vijay என்ன சொல்கிறாருன்னா, நான் குறி வைக்க மாட்டேன், எற விழாதுன்னு தெரிஞ்சால் நான் குறியே வைக்க மாட்டேன், ஆனால் நான் குறி வச்சா எற கண்டிப்பாக விழும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போது காங்கிரஸ் வெளில போகுதா அப்படின்னு ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் Vijay அவர்கள் இந்த காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்கள் நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. மேலும் பெல் பட்டன் அமைக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுக்கோங்க. உங்களோட கருத்துக்களை எதனா இருந்தால் கமெண்ட்டில் விடுங்க. மேலும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். பாய்.